கபர் சம்பந்தப்பட்ட கேள்வி. அதாவது ஒரு மனிதன் இறந்த பிறகு கபர்ல அடக்கம் செஞ்ச பிறகு அவங்க முன்கர் நக்கீர் வந்து விசாரணை செய்வாங்க. அவங்க சொல்ல பதிலை வச்சு அவங்களுக்கு வந்து விசாலமான ஆக்கப்படும், இல்லாட்டி அந்த நெருக்கடி ஏற்படுத்தப்படும் சொல்லி வருது. அது ஒரு திருமறை குரானை சொல்லி வந்து அதை மறுக்கிறாங்க. அதாவது பதினாறாவது அத்தியாயம் முப்பத்தி ரெண்டாவது வசனம், இத்தகைய உயிரை மலக்குகள் அவர்கள் பரிசுத்தவான்களாக இருக்கும் நிலைமையில் கைப்பற்றுகின்றனர். சலாமுன் அலைக்கும், நீங்கள் செய்து கொண்டதன் காரணமாக சுவனபதிக்கு செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவு அவங்களுக்கு சொல்லப்படுது. அப்ப நேரடியாக சுவனபதிக்கும் அந்த மாதிரி சென்றதுக்கு அப்புறம் அப்புறம் திரும்ப ஒரு இதுக்கு அவங்களுக்கு விசாரணை கேள்வி அப்படின்ற மாதிரிலாம் வருது. அப்ப அப்படி மாற்றி சொன்னோம்னா நீங்க அந்த குரான் வசனத்துக்கு மாறா நீங்க பதில் சொல்றீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு பதில் சொல்லுங்க.
நம்ம நம்பிக்கை பிரகாரம் ஒரு மனிதர் இறந்த உடனே அவர் சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போறது இல்லை. ஒட்டுமொத்த உலகம் அழிஞ்ச பிறகுதான் அந்த ஜட்ஜ்மெண்ட். அதுக்குன்னு ஒரு நாளை தான் அல்லாஹ் வச்சிருக்கான். ஃபர்ஸ்ட் நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, தீர்ப்பு அளிப்பதற்கு ஒரு ஒன் டே தான் அது. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி டேட்டு கிடையாது. நான் இன்னைக்கு செத்தோன்னா எனக்கு தீர்ப்பு, நாளைக்கு நீங்க செத்தா உங்களுக்கு நாளைக்கு தீர்ப்பு, நாளை கழிச்சு உங்களுக்கு தீர்ப்புன்னா மாலிக்கு யௌமுத்தீன் தேவையே இல்லை. யௌமுத்தீன் நியாய தீர்ப்புக்கு ஒரே நாள் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அனைவருக்கும் ஒரு நாளில் தான் அந்த தீர்ப்பு அளிக்கப்படும். சொர்க்கத்துக்கு போங்க நரகத்துக்கு போங்க என்கிற உத்தரவு வந்து ஒரு நாள். அந்த ஒரு நாள்ங்கிற பெரிய நாள், நம்ம நாள் கிடையாது. அந்த ஒரு நாள் என்பது ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு நிகரானதுன்னு அல்லாஹ் சொல்றான். இன்ன யௌமன் இந்த ரப்பிக்க கல்வி சனத்தின் மிம்மா தவுத்தூன். அல்லாஹ்விடத்தில் ஒரு நாள் என்பது உங்க கணக்குப்படி ஆயிரம் வருஷத்துக்கு சமம். அந்த ஒரு நாள் என்பது அவ்வளவு பெரிய லாங்கா இருக்கும், நீளமான நாளா இருக்கும். அந்த நாளில் அல்லாஹ் தீர்ப்பளிக்கும் பொழுதுதான் சொர்க்கத்துக்கு சொர்க்கம், நரகத்துக்கு நரகம். அதான் நியாய தீர்ப்பு நாளின் அதிபதினு அவனுக்கு பேர். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன நம்பணும்னு கேட்டா, சொர்க்க நரகம்ங்கிற தீர்ப்பு ஒரே நாளில் தான் அளிக்கப்படும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அன்னைக்கு தான் கடைசியா சாவுவான அவனுக்கு அதுதான். உலகம் அழியும் போது கடைசியா ஒருத்தன் சாவுவான்ல, அவனுக்கும் அன்றைக்கு தான் தீர்ப்பு. முத முதல்ல இறந்து போன ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அதுதான் அன்னைக்கு தான் தீர்ப்பு. ஒரே நாளில் தான் அனைவருக்கும் தீர்ப்பு அளிக்கப்படும். நம்ம தாத்தாவுக்கும் அன்னைக்கு தான் தீர்ப்பு, நமக்கும் அன்னைக்கு தான் தீர்ப்பு, நம்ம பேரனுக்கும் அன்னைக்கு தான் தீர்ப்பு. இதை அடிப்படை நீங்க விளங்கிக் கொள்ளணும். அப்படின்னா சொர்க்க நரகத்துக்கு போயிட்டாங்க வந்துட்டாங்கன்னு வரக்கூடியதெல்லாம் அந்த நற்செய்தி சொல்லப்பட்டுச்சுன்னு விளங்கிக் கொள்ளணும். மலக்குமார்கள் கைப்பற்றும் பொழுது நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்லுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் விளங்கிக்கிறேன்னு, அவங்களுக்கு சொர்க்கம் போவார்கள்ங்கிற நற்செய்தி சொல்லப்பட்டுச்சுன்னு விளங்கிக்கணுமே தவிர ஜட்ஜ்மெண்ட் வழங்கப்பட்டுச்சுன்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்? ஒரு நாளில் தான் சொர்க்க விசாரணை இருக்கிறது, பல ஃபார்மாலிட்டிஸ் அங்க இருக்கிறது. அதாவது அந்த முடிவு சொல்லிட்டா கூட மறுமை நாள்ல எப்படிலாம் இருக்கிறது, முத புஸ்தகத்தை கொண்டாந்து கொடுப்பான், உன் கை பிடி, உன் இதை படிச்சு பாரு, வலது கையில சில பேருக்கு, இந்த கையை புடுறான்னு இடது கையில சில பேருக்கு, உன் புஸ்தகத்தை நீனே படிச்சு பாருன்னு சில பேருக்கு, அதெல்லாம் பார்த்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து நன்மைகளை எடை போடுறதுக்கு அதுக்கு ஒரு ஸ்கேல் அவன் வச்சிருப்பான். நம்ம இன்னைக்கு எடை போடுறோம்ல, திராசுன்னா நம்ம எப்படி நினைச்சுக்கிற கூடாது.
திராசுனா படிக்கல் வச்சு, அது ஒரு காலத்துல இருந்துச்சு. இப்ப வெயிலுக்கெல்லாம் திராசு இருக்கிறது, காத்துக்கு திராசு இருக்கிறது, சத்தத்துக்கு திராசு இருக்கிறது. அது அதுக்கு வெவ்வேறு பேரு. டெசிபல் அளக்கிறதுக்கு திராசு வச்சிருக்கிறான், வெப்பத்தை அளக்கிறதுக்கு வெப்பமானி திராசு வச்சிருக்கிறான், குளிர்ச்சி அளக்கிறதுக்கு திராசு வச்சிருக்கிறான். அது மாதிரி எல்லா வேகத்தை அளக்கிறதுக்கு என்ன செய்யறான், ஸ்பீடாமீட்டர்னு சொல்லி அதுக்கு திராசு வச்சிருக்கிறான். அவன் நன்மையை வேற அவன் ஒரு திராசை போட்டு நிற்பான். நம்முடைய அமல்களை ஒரு ஒரு டைப்பா என்ன செய்வான், அவன் நிறுத்து பார்ப்பான். அப்ப திராசுல போட்டு எடை போட்டு அதுக்கெல்லாம் கணக்கெல்லாம் பண்ணி பேப்பர்லாம் வாங்கி ஃபைல் பாஸ் எல்லாம் சொல்லி நீ இங்கிட்டு போடா நீ அங்கிட்டு போடான்னு சொல்லி இவ்வளவு ஃபார்மாலிட்டிக்கு பிறகுதான் ஒருவன் சொர்க்கத்துக்கு போவான். அப்ப சொர்க்கத்துக்கு போனதாக எங்கெல்லாம் நீங்க பாக்குறீங்களோ அதுக்கு என்ன அர்த்தம்? இல்ல சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு என்ன அர்த்தம்? அதற்கான ஒரு நற்செய்தி சொல்லப்பட்டதுன்னு அர்த்தம். ஒரே ஒரு சாராருக்கு மட்டும் சொர்க்கத்துக்கு போயிருவாங்க. யாருன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய பாதையில உயிரை தியாகம் செய்தவர்களாக இருந்தால் அவங்க மட்டும் என்ன செய்வாங்க, இறந்த உடனே சொர்க்கத்துக்கு போயிருவாங்க. ஆனால் மனிதர்களாக போக மாட்டார்கள். அந்த உயிர் மனிதனுடைய உயிராக இருக்கும், அந்த உடல் வந்து பறவை உடலாக இருக்கும். பறவை உடலுக்குள்ள அந்த உயிரை வைத்து நல்லா சுத்தி திரி, சொர்க்கத்துல சுத்தி திரி நல்லா சொல்லுவான். அது வந்து நம்ம இந்த உடம்பு கொண்டு அனுபவிச்சாங்க அனுபவிக்கிறது. பறவை மாதிரி போய் தின்னா என்னத்தை திங்க முடியும்? ஒரு நவாப்பழம் தின்னா வயிறு நிறைஞ்சிடும். அதனால அது நல்லாவா இருக்கு. மனுஷன் மாதிரி போனா தான் அது அது சொர்க்கமா இருக்கு. அது ஒரு அந்தஸ்துக்காக எல்லாம் கொடுக்குறான். பறவை மாதிரி கொடுத்து என்ன செய்வான், அந்த மாதிரி சொர்க்கத்துக்கு போனாங்கன்னு ஒண்ணு வருது. மத்த எல்லாமே என்ன அர்த்தம்னு கேட்டா, உயிரை கைப்பற்றும் பொழுது மலக்குகள் சொல்வார்கள் சொர்க்கத்திற்கு போங்கள் என்று சொல்வார்கள்னா என்ன அர்த்தம்? அட சொர்க்கம் உங்களுக்கு உறுதியாச்சுப்பா, நீங்க ஒழுங்கா நடந்தீங்களா கண்டிப்பா எல்லாம் தருவாங்கிறத முன்கூட்டியே நற்செய்தி, போயிட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அதனால இந்த மாதிரி வசனங்கள் வந்து கபருடைய வேதனைக்கு வந்து எதிரானது கிடையாது. இன்னும் சொல்ல போனா நியாய தீர்ப்பு நாள் ஒண்ணு ஒரு நாள் இருக்கிறத கபர் வேதனை இருக்குங்கிறதுக்கு ஆதாரமா தரு. அது வரைக்கும் என்ன செய்வான் அவன்? இப்ப இல்லைண்டா சொர்க்கம் இல்லைண்டாவது அது கபர் வேதனையை உறுதிதான் படுத்துகிறது. சரியா? சரி.